இப்போ நான் சொல்கிறது எங்கள் ஸ்கூல் பற்றி தான் சொல்ல போகிறேன். எங்கள் கிளாஸில் படித்த ஒரு பொண்ணு, அவங்க அப்பா வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறாரு. ரொம்ப பெரிய லெவலில் இல்லை, சின்ன லெவலில் வச்சு ஃபைனான்ஸ் பண்ணுறாரு. அந் எங்கள் ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிற ஒரு மிஸ்ஸு, அந்த மிஸ்ஸோட ஹஸ்பண்ட் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கிறாரு. வாங்கினா கொடுத்துடணும். அது வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இருந்திருக்கிறாங்க. இவர் போய் கொஞ்சம் சத்தம் போட்டு வந்துட்டார் போல் தெரியுது, இந்த பொண்ணோட அப்பா. அந்த மிஸ் வந்து அந்த மனசில் வச்சுக்கிட்டே இருந்து அன்னைக்கு வந்து பரீட்சை பரீட்சை எழுதிட்டுருக்குறோம். நேம் அடுத்தது ஏதோ ரெண்டு மூணு போட்டுட்டு கடைசியாக வந்து சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி போடுறோம் இல்லைங்களா, எஸ்யூபி ஜேஇசிடி சப்ஜெக்ட். அது வந்து அவள் வந்து அப்படி தான் எழுதுனேன்னு அவள் சொல்கிறா. அது கூட தெரியாமலாம் அவள் இருந்திருக்க மாட்டாள், நல்லா படிக்கிற பொண்ணு தான். ஆனால் அந்த மிஸ் வந்து எஸ்யூபிக்கு பதிலாக எஸ்இபி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாவோ, எஸ்ஓபின்னா ஏதோ யூ போடல ஓ போட்டா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தப்புன்னு சொல்லிவிட்டு நான் பேப்பர்லாம் வாங்கி நாங்கள் பார்த்தோம். அது ரெட் மையில் வந்து நல்லா கிறுக்கி விட்டுட்டாங்க மிஸ்ஸு. அது என்ன எழுத்துன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல எங்களால். அவள் வந்து யூ தான் போட்டேன்னு அவள் சொல்கிறா. மிஸ் அது யூ இல்லை ஓ போட்டிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸு ஒரு பக்கம் பயங்கரமாக கத்துறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அடிக்கக்கூடாதுங்க. அவளை குமியை வச்சு தலையை பிடிச்சி குமியை வச்சு முதுகில் வந்து பெரம்பால் அடித்தாங்க பாருங்கள். ஒரு இருபது அடி இருக்கும். கண்டினியூவாக அப்படியே வந்து பயங்கரமாக அடிச்சிட்டாங்க. சா சாமானிய அடி இது இது அது இல்லை, கிளாஸில் வச்சே தான் அடித்தாங்க. அவள் வந்து அவ்வளோ அடி தாங்கவே முடியாது. அவள் அடி தாங்க முடியாமல் வெளியில் ஓடி போயிட்டா. கிளாஸ் விட்டு வெளியில் ஓடி போயிட்டா. அவள் ஹெட் மாஸ்டர் ரூமுக்கெலாம் போகல, வெளியில் ஓடி போய் பக்கத்து கிளாஸ்க்கு ஓடி போயிட்டா. பக்கத்து கிளாஸில் ஒரு மிஸ் அப்புறம் எல்லாம் சேர்ந்து தடுத்து நிறுத்திட்டு அப்புறம் எல்லாம் அவள் பயங்கரமாக அழுவுறா. முதுகுலாம் வீங்கி போச்சுங்க, பயங்கரமாக வீங்கி போச்சு. முதுகு அப்படியே வந்து பயங்கரமாக வீங்கி போச்சு. இஷ்டத்துக்கு அடிச்சுட்டாங்க அந்த கோவத்தில், அவங்க அப்பா மேலே இருக்கிற கோவத்தில். சரி சரி விடுங்க மிஸ், அது இது ஒரு பெரிய தப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் கூட இது ஒரு பெரிய தப்புன்னு சொல்லிட்டு அது கரெக்டாகவும் நீங்கள் எதுக்கு அதை திருத்துனீங்க, நீங்கள் ரெட்மையில் திருத்தம் அது என்ன எழுதுனுச்சுன்னே தெரில, அவள் யூன்னு தான் சொல்கிறா, நீங்கள் தான் ஓன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சென்று விட்டுட்டாங்க. ஆனால் அது வந்து எம்எல்ஏ வரைக்கும் போயிடுச்சிங்க. அது வந்து அந்த அந்த அவர் ப அந்த பொண்ணு போய் நைட்டு படுத்து காய்ச்சல் வந்து அதை அப்புறம் அவர் விசாரித்து வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி தான் அனுப்புனாங்க எங்கள் மிஸ்ஸுங்க எல்லாருமே சேர்ந்து. ஆனால் காய்ச்சல் வந்த உடனே அங்கே போய் அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அடி பயங்கரமாக வாங்கினதுனால பயந்து அவளுக்கு வந்து ஃபீவரே வந்துருச்சு. அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த மாதிரி அடி வாங்கின்னு சொல்லி அவங்க அப்பா கோவப்பட்டு எங்கள் ஊர் எம்எல்ஏ கூப்பிட்டு வந்துட்டார். எம்எல்ஏ வந்தால் ப்ரேயர் நடந்துகிட்டு இருக்கும்போதே அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ரெண்டு காரில் வந்துட்டாங்க. வந்து வந்து இறங்கிட்டு எல்லாம் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சர்ட்டு எல்லாம் அப்படியே சினிமாவில் வர மாதிரி வராங்க. பயம் பயமாக இருக்கிற அளவுக்கு. அப்புறம் அந்த மிஸ்ஸு பேர் சொல்லிவிட்டு அப்புறம் தான் தெரியும் எல்லாத்துக்கும் அந்த மிஸ்ஸு கடன் வாங்கியிருக்கிறாங்க அவங்க வீட்டுக்காரரு, அவங்க அப்பா கடன் கொடுத்ததுனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடந்திருக்குதுன்னு எங்கள் ஹெட் மிஸ்ஸுக்கெலாம் அப்புறம் தான் தெரியும். அப்புறம் வந்து மிஸ்ஸு கூப்பிட்டு எல்லாருமே திட்டி அவங்க அப்பாலாம் ஒத்துக்கவே மாட்டேன்ட்டார். போலீஸ் கூட்டிகிட்டு வந்தே ஆகணும், அரெஸ்ட் பண்ணியே ஆகணும், இந்த அளவுக்கு அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் எ- அப்புறம் miss, head miss Rajeswari miss, எங்கள் பிடி மிஸ்லாம் ரூமில் கூட்டு போய் பார்த்தா அந்த பொண்ணுக்கு முதுகெல்லாம் பயங்கரமாக வீங்கி கணிஞ்சு க கனந்து கனிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஆகி போயிடுச்சு. கருப்பு கருப்பாக ஆகி போயிடுச்சு. நம்ம நல்லா சிவப்பாக இருப்பாள், அப்படியே கருப்பு கருப்பாக இருபது அடிக்கு மேலே அடிச்சிட்டாங்க. நாங்கள் என் கண் முன்னாடியே தான் அடித்தாங்க. அது வந்து ரொம்ப பெரிய ப- பிரச்சனையாகி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோன்னு சொல்லி, அப்புறம் மிஸ்ஸோட வீட்டுக்காரர் வர சொல்லி, அப்புறம் வட்டியோட அசலோட ஒரு பைசா குறைக்க மாட்டேன்னு நான் வந்து எம்எல்ஏவுக்கு முன்னாடியே எல்லாம் பிரச்சனை பண்ணி அப்புறம் பணத்தை கொடுத்துட்டு அவங்க வந்து எங்கள் கிளாஸ்க்கு அவங்க வந்து எந்த சப்ஜெக்ட்டும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா கண்டிஷன் போட்டார். ஒரு ஃபைனான்ஸ் வந்து ஒரு ஸ்கூலில் கண்டிஷன் போடுவாருன்னா அவர்லாம் விட்டதே பெரிய விஷயங்க. அதனால போலீஸுக்கு போயிருந்தாலும் அந்த பொண்ணு அடித்ததுக்கெல்லாம் எங்கள் மிஸ்ஸை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. மிஸ்ஸும் அவ்வளோ மோசமானவங்க இல்லை, ஆனால் வந்து மனசில் வச்சுக்கிட்டேருந்தே பண்ணிட்டாங்க. அந்த மிஸ்ஸிட்ட நானே ஒரு தடவை அடி வாங்கியிருக்கிறேன். இந்த இந்த விரல் சோத்து கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேகை போகுது, அதுலேயே அடிச்சிட்டாங்க. ஓங்கி தான் அடிப்பாங்க அவங்க எப்பயுமே. ஓங்கி அடித்ததில் பார்த்தீங்கன்னா அந்த ரேகை ரெண்டு விரலில் மோதிர விரலும் நடு விரலும் பலூன் மாதிரி பழுத்துருச்சு. எனக்கெல்லாம் சாப்பிடவே முடியாதுங்க. ஒரு வாரம் பத்து நாள் வந்து கையை மடக்கவே முடியாது. எழுதுறதுக்கோ எது பண்ணுறதுக்குமோ கையை மடக்க அந்த ரெண்டு விரலும் மடங்கவே மடங்காது. நானே அனுபவிச்சிருக்கிறேன். அந்த மிஸ் அப்படி தான் அடிப்பாங்க. உள்ளங்கையில் அடிபடல, உள்ளங்கையில் பட்டிருந்தா கொஞ்சம் இதாக போயிருக்கும். அந்த ரேகையிலேயே பட்டார்னு அடிச்சிட்டாங்க பாருங்கள், கையே கட் பண்ண மாதிரி வலிச்சுது எனக்கு. அதுக்கப்புறம் பத்து நாள் அது ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி, அது எது ஏதோ அயோடெக்ஸ் போட்டு அது பண்ணி இது பண்ணி என்னென்ன தெரியுமோ அத்தனையும் பண்ணி அதுக்கப்புறம் பலூன் மாதிரி ஊதி அதுக்கப்புறம் தான் அடங்குச்சு. அந்த மாதிரி வந்து எங்கள் மிஸ்ஸுக்கெலாம் நாங்கள் அடி வாங்கியிருக்கிறோம். அப்புறம் அவன் வந்து வ வட்டியோடு செட்டில் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு எம்எல்ஏவுக்கு முன்னாடி பொறுப்பேற்றுக்கிட்டு அப்புறம் ஏதோ அவங்க லேண்டு கொஞ்சம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க, பணம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து அவள் லெவன்த்து டுவெல்த்து ரெண்டு ரெண்டு கிளாஸ் படிக்கும் போதும் அந்த எங்கள் சம்மந்தப்பட்ட எங்கள் கிளாஸுக்கு மட்டும் அந்த மிஸ் எதுக்காகவும் வரக்கூடாது, எதுலேயும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அந்த ஒரு கண்டிஷன் வச்சார். அதுக்கு எங்கள் ஹெட் மிஸ் ஒத்துக்கிட்டாங்க. அது அந்த மாதிரி பஞ்சாயத்து முடிஞ்சது.